வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். நான் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற பெரிய ஆதரவிற்கு நன்றி. இந்த சேனலில் தொடர்ந்து jodhidam சார்ந்த நல்ல நல்ல கருத்துக்களை எல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த சேனல் உங்களுக்கான சேனல், உங்களுடைய சேனல். நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுனால தான் இந்த அளவுக்கு ஒரு உயரத்தில் நிற்கிது. நம்ம பன்னிரெண்டு பாவகங்களுக்கான சிம்பிள் விஷயங்களை பார்த்துட்டு வரோம். ஒரு ஒரு வரி செய்தியா இருக்கிற முக்கியமான கண்டென்ட் என்ன அப்படின்றத பார்த்துட்டு வரோம். அப்படி பன்னிரெண்டு பாவங்கள்ல நம்ம எட்டாம் பாவகம் வரைக்கும் முடிச்சிருக்கோம். இனி இன்னைக்கு பார்க்க இருக்கிற பாவகம் ஒன்பதாம் பாவகம். ரொம்ப சூப்பரான இடம்ங்க ஒன்பதாம் பாவகம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னா, முதல்ல உங்களுடைய தந்தையார், உங்களுக்கு கிடைக்கிற பெரிய புகழ், உங்க தந்தையார் உங்களுக்கு கிடைக்கிற பெரிய புகழ், உங்களுடைய உயர்கல்வி, எம் எம்இ பண்றேன், எம்பிஏ பண்றேன், பிஹெச்டி பண்றேன், ஒன்பதாம் இடம். வெளிநாடு, தூர தேசங்களை, தூர தேச பயணங்களை குறிக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். உங்களுடைய ஒட்டு மொத்த அதிர்ஷ்டமும் ஒளிந்துள்ள இடம் ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் என்பது அது மட்டுமல்ல, நீங்க கும்பிடுற இஷ்ட தெய்வம், உங்களுக்கான ஒரு தேவதை, உங்களை ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய தெய்வம் ஒன்பதாம் இடம். ஐந்தாம் இடம் குலதெய்வம்னா ஒன்பதாம் இடம் உங்க இஷ்ட தெய்வம். அந்த ஒன்பதாம் இடம் வந்து உங்க ஜாதகத்துல பலமா இருந்ததுன்னா உங்களுக்கு இயற்கையாகவே புகழ், பெயர், அந்தஸ்து, உயர்ந்த பதவி, அரசியல் அரசாங்க ஆதரவு, அதே போல ஒரு பெரிய ப்ரொஃபஸர், ஒரு பெரிய ஒரு டீச்சிங் டீச் பண்றது, எந்த துறையா இருந்தாலும் புகழ் வாங்குறது, இதெல்லாம் ஒன்பதாம் இடம் சம்மதிக்காம நீங்க வாங்கவே முடியாது. ஒரு உயர்கல்வியில நான் பெரிய ஒரு சாதனையாளனா வரேன் சார்னா ஒன்பதாம் இடம் உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டிவா இருக்கணும். இதெல்லாம் நம்ம சொல்லிட்டே போகலாம். பாக்கியஸ்தானம்னு ரொம்ப சொல்லுவோம், அதை வந்து லட்சுமி ஸ்தானம்னு சொல்லுவோம். ஏன்னா நிறைய வந்து செல்வம் செல்வாக்கோட நம்ம வாழணும்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பலமா இருக்கணும். இதுல வந்து ஸ்திரலக்னங்களான ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இவங்களுக்கு ஒன்பதாம் இடமே பாதகாதிபதியாகவும் வருவாங்க. நீங்க பாதகத்தை வந்து நீங்க தயவு செஞ்சு பெருசா எடுத்துக்க வேண்டாம். அதுல பாக்கியம் இருக்கு. பாக்கியம் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பதுல இருந்து எண்பத்தி எண்பத்தஞ்சு சதவீதம் சூப்பரா வேலை செய்யும். அதனால அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தா தான் நீங்க பெரிய அளவுல வெற்றி அடைய முடியும். உங்களுடைய மூணாவது குழந்தையும் ஒன்பதாம் இடம் தான் சொல்லும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இன்னொரு சிக்கல் இருக்குது. ஏழாம் இடமும் ஒன்பதாம் இடமும் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா இருதார தோஷத்தையும் கொடுக்குது. என்னதான் ஒரு பெரிய பிளஸ் இருந்தாலும் அது இருதார தோஷத்தையும் கொடுக்கறதுக்கு சம்பந்தப்பட்டிருக்கு. சிலருக்கு ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டு அது குரு பார்த்துட்டா அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை மிகச்சிறந்த உயரத்துல போய் உட்கார்ந்துருக்காங்க, மிக ஆகச்சிறந்த உயரத்துல உட்காருவாங்க. ஏழு ஒன்பது கனெக்ட் ஆயிருச்சுன்னா நல்ல ஆன்மீகம், பக்தி, நல்ல சிந்தனை, தர்ம சிந்தனை உள்ள ஒரு நல்ல மனைவியோ அல்லது கணவரோ கிடைப்பாங்க.
உங்களுக்கு கிடைக்கிற பிஸ்னஸ் பார்ட்னர் உங்களை ஏமாத்தாம ஒரு நல்ல லெவலில் உங்களை வச்சு பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் என்பது ஒரு ஒரு ஜாதகத்திற்கு ஒரு பெருந்தன்மையை குறிக்கக்கூடிய இடம். ஒரு மனுஷன் பெருந்தன்மையா நடந்துக்குவாரா இல்லை ரொம்ப மோசமா நடந்துக்குவாரா அப்படின்னா அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்த்து நீங்க சொல்லிடலாம். அஞ்சு ஒன்பது வலுத்து இருந்ததுன்னா எந்த விதத்திலேயாவது ஒரு முப்பது நாற்பது பர்சன்டேஜாவது விட்டு கொடுத்து போற ஆளாக தான் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஒன்பதாம் இடம் மட்டும் கெட்டு போய் பாசிட்டிவா இல்லை அப்படின்னா அவங்க வந்து வாழ்க்கையில மற்ற அவங்களுடைய அவங்களுடைய கொள்கைகள் அவங்களுடைய தேவைகள்ல தான் பெரிய ஒரு குறிக்கோளோட வாழ்வாங்க. இப்ப ஜாதகத்தை பார்த்த உடனே இவர் பெருந்தன்மையான மனிதரா இல்லை சாதாரணமா ஒரு நல்ல சின்ன சின்ன மாதிரியான குணங்களை உடையவரா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் சுட்டி காட்டும். ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து பித்ருஸ்தானம்ங்கிறதுனால அங்க ராகுவோ அல்லது கேதுவோ அல்லது சூரியனோ அல்லது சனியோ அல்லது மாந்தியோடு இந்த கிரகங்கள் எல்லாம் சேர்ந்திருந்தாலோ உங்களுக்கு பெரிய கஷ்டத்தையும் வாழ்க்கையில உயர முடியாத சூழ்நிலையும் கண்டிப்பா கொடுத்துரும். அப்போ ஒன்பதாம் இடம் கெட்டு போகும்போது உங்க பாகிஸ்தானம் அடிபடுது. சொல்றோம் இல்லையா, புண்ணியம் பண்ணி பிறந்திருக்காருப்பா, பாகியசாலிப்பா, உனக்கு என்னப்பா அப்படின்னு எல்லாம் நம்ம பேசுவோம். அப்ப பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடம் சரியில்லைன்னா என்ன புண்ணியம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஒன்பதாம் இடம் யாருக்கு கெடுதோ உங்க குழந்தைகளுக்கும் அது புத்திர தோஷத்தை கொடுக்கும், உங்க குழந்தைகளுக்கும் அது உயர்வை கொடுக்காது. இப்படி பாருங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்டா இருக்கு. லக்னத்துக்கு அஞ்சாம் இடம், ஆஹ் ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம், லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம், அஞ்சுக்கு அஞ்சாம் இடம். உங்க லக்னம் ஒன்பதாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம் பாருங்க, அஞ்சு ஒன்று ஒன்பது ட்ரையாங்கிள் ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்ட் ஆகிட்டே இருக்குங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒன்று என்கின்ற லக்னம், ஐந்து என்கின்ற புண்ணியம், ஒன்பது என்கின்ற பாக்கியம் கெட்டுவிட்டால் உங்ககிட்ட பணம் இருந்து நீங்க பெரிய ஆளா இருந்து நான் பெரிய திறமசாலியா இருக்கிறேன்னா பிரயோஜனமே படாது. நீங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் கடுமையா போராடினா மட்டும்தான் உங்களுக்கு லைஃப்ல எல்லாமே கிடைக்கும். அதர்வைஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பா கிடையாது. ஒன்பதாம் இடம் பலமா இருந்ததுன்னா நீங்க கோயில் கட்டுவீங்க. ஒன்பதாம் இடம் வலுத்து இருந்ததுன்னா நீங்க தூர தேசத்துல போய் காசி, கயா, பன்னெண்டு ஜோதிர்லிங்கம் பார்த்தேன், கைலாயம் போயிட்டு வந்தேன், அதே போல வந்து கே கேதார்நாத் பத்ரிநாத் போனேன், பனிலிங்கம் போய் பார்த்துட்டு வந்தேன், காசி கயா போனேன், சிரார்த்தம் பண்ணேன், நீராடினேன், ஷீரடி போயிட்டு வந்தேன். இப்படி உங்களுக்கு ஒன்பதாம் இடம் வலுக்கும் போது தான் இந்த புனித யாத்திரைகள் எல்லாம் பர்ஃபெக்டாக கஷ்டம் இல்லாமல் போயிட்டு வர முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் போயிட்டு வர்றதுங்கிறது கஷ்டம். அதே மாதிரி நீங்கள் மற்றவர்களுக்கும் இதுதான். அரசியல், அரசாங்கம், ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்கேன் அப்படின்னா ஒன்பதாம் இடம் கெட்டு போனவங்க பாருங்க, ப்ரமோஷனுக்காக ரொம்ப போராடுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. உயர் அதிகாரி கிட்ட இவங்களுக்கு கெட்ட பேர் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? அதுதான் ஒட்டு மொத்த அதிர்ஷ்டம்னு சொல்ல. அப்போ நான் நல்லா சொல்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் பாருங்க இந்த ஒன்பதாம் இடத்தை தான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ ஒன்பதாம் இடத்தை நீங்க ஆக்டிவேட் பண்ணணும். என்னோட வீடியோவிலேயே ஒட்டு மொத்த அதிர்ஷ்டமும் சொல்லும் ஒன்பதாம் இடம்னு ஒரு வீடியோ இருக்கும். நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்ன கோயிலுக்கு போனால் அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு அதில் போட்டிருப்பேன். நீங்க அந்த வீடியோவை நீங்க கண்டிப்பாக போய் பாருங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும்.
நிறைய பேர் எனக்கு எதுவுமே நடக்கல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், ரொம்ப போராடுறேன்னு சொல்லுவீங்க. அந்த ஒன்பதாம் இடம் கெட்டிருக்கா, நல்ல பலமா இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். இப்போ ஜாதகத்துல ஒன்பதாம் இடம் வலுத்திருக்கு, இல்லை அஞ்சாம் இடமும் போ நல்லா தான் இருக்குங்கும் போது பேக் எண்ட்ல ஏதோ ஒரு நிழல் கர்மா உங்களை தொடர்ந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு பிரசன்னம் தான் தீர்வு. அது நம்ம ஆஃபீஸில் கேரள முறைப்படியான சோழி பிரசன்னம் பார்த்து ஏன் நல்லா இருக்கு, நேரம் நல்லா இருக்கு, நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி தான் பயணிக்கிறீங்க, ஆனாலும் ஒரு கஷ்டம் வருது, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத அந்த பூர்வ புண்ணியமும் பாக்கியமும் சொல்லும். அது பிரசன்னம் பார்க்கும்போது உங்களுக்கான கஷ்டங்களை தொந்தரவுகளை எல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஒன்பதாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கும்போது வாழ்க்கையில நீங்க ஒரு முறையேனும் போய் கண்டிப்பா நீங்க திலஹோமம் பண்ணிக்கணும். உங்க அப்பா இருந்தாருன்னா அவரை வச்சு தான் பண்ணணும். அப்பா இல்லாதவங்க அவங்கவுங்க கொடுக்கலாம். அதே மாதிரி ரொம்ப நெருங்கிய உறவுகளில் பங்காளிக்கு தீட்டுகள் இருக்கும்போது நீங்கள் போய் திலஹோமம் எல்லாம் பண்ணிடக்கூடாது. ரொம்ப நெருங்கிய உறவுகளில் போய் சார் ஒருத்தர் ரொம்ப நெருங்கிய பங்காளி இறந்துட்டாரு, நான் தான் எல்லாம் செஞ்சேன்னா நீங்கள் அந்த மாதம் அந்த வருடத்தில் போய் நீங்கள் திலஹோமம் பண்ணுறதுங்கிறது கஷ்டம். அது உங்களுக்கு தோஷமாக தான் மாறும். அப்போ எந்த மாதிரியான தீட்டு இருக்குது, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு இந்த ஒன்பதாம் இடத்தை நீங்கள் பலப்படுத்துங்க. ஒருவருக்கு ஒன்பதாம் இடம் என்பது மிகச்சிறந்த ஒரு ஆளுமையையும் பெரிய புகழையும் மிகச்சிறந்த வெற்றியும் கொடுக்கும். அந்த ஒன்பதாம் இடம் கெட்டு போயிட்டா உங்களுக்கு மச்சின வர்றாரு இல்லைங்களா? ஒரு ஆண் ஜாதகத்துல பெண் கல்யாணம் பண்ணும்போது உனக்கு மச்சின நல்லா இருப்பாரான்னு கேட்டா ஒன்பதாம் இடம் கெட்டு போயிட்டா மச்சினன் அப்படிங்கிற மைத்துனன் என்கிற உறவுகளால் உங்களுக்கு கசப்புகளும் வரும். அதையும் கவனிச்சு பார்த்து உங்க ஜாதகத்துல ஒன்பதாம் இடம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த இறைப்பரிகாரங்கள் எடுத்து நல்ல வாழ்க்கை வாழ அனைவரையும் நான் மகா பெரியவரிடமும் அன்னை வாராகியிடம் வேண்டி மீண்டும் விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.